வணக்கம் நண்பர்களே, தாய்மார்களே. மதுரை மாவட்டத்தில் உள்ள அண்ணாநகர் சொக்கிகுளம், பழங்காநத்தம் ஆணையூர் திருமங்கலம், மேலூர் உசிலம்பட்டி உழவர் சந்தைகளில் இன்று பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை. நண்பர்களே, இந்த ஏழு உழவர் சந்தைகளில் இன்றைய தினம் விற்கப்படும் காய்கறிகள் விலை விவரம் பற்றி தெரிஞ்சுக்கலாம். உருட்டு தக்காளி ஒரு கிலோ நாற்பது முப்பத்தி நாலு, கீரை கத்திரிக்காய் ஐம்பத்தி ஐந்து நாற்பத்தைந்து, கமா கத்திரிக்காய் ஐம்பத்தைந்து ஐம்பது, பால் கீரி கத்திரிக்காய் நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ரெண்டு, வெண்டைக்காய் நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ரெண்டு, நீல புடலை நாற்பது முப்பத்தைந்து, குட்டப்புடலை நாற்பத்தைந்து நாற்பது, நீல பீர்க்கங்காய் ஐம்பத்தைந்து ஐம்பது, நாட்டு பீர்க்கங்காய் நாற்பது முப்பத்தாறு, பாகற்காய் சிறியது இரநூற்றி இருபது இரநூறு, பாகற்காய் பெரியது ஐம்பது நாற்பது, பாகற்காய் மீடியம் சைஸ் அறுபது ஐம்பது, அவரைப்பட்டை எண்பது எழுபது, அவரை பெல்ட் ஐம்பது நாற்பது, அவரை நைஸ் ஐம்பது நாற்பது, கொத்தவரை நாற்பத்தைந்து நாற்பது, முள்ளங்கி முப்பது இருபத்தைந்து, முருங்கைக்காய் பெரியது நாற்பது முப்பது, முருங்கைக்காய் சிறியது இருபது, தேங்காய் எழுபத்தைந்து எழுபது, பாலக்காடு சேனக்கிழங்கு அறுபது ஐம்பத்தைந்து, நாட்டு சேனக்கிழங்கு அறுபது ஐம்பத்தைந்து, கருணைக்கிழங்கு எண்பத்தைந்து எழுபத்தைந்து, சின்ன வெங்காயம் நாடு நாற்பத்தைந்து நாற்பது, பெரிய வெங்காயம் முப்பது இருபத்தி நாலு, கொடைக்கானல் உருளைக்கிழங்கு ஐம்பத்தைந்து ஐம்பது, திம்மம் உருளைக்கிழங்கு நாற்பது முப்பத்தாறு, பேபி உருளைக்கிழங்கு முப்பது இருபத்தைந்து, கொடைக்கானல் கேரட் ஐம்பது நாற்பது, ஊட்டி கேரட் எண்பது எழுபது, கொடைக்கானல் பீட்ரூட் முப்பது இருபத்தைந்து, ஊட்டி பீட்ரூட் முப்பத்தாறு முப்பது, முருங்கை பீன்ஸ் தொண்ணூறு எண்பது, ஜெர்மன் பீன்ஸ் அறுபது ஐம்பது, ரிங் பீன்ஸ் ஓசூர் ஐம்பத்தைந்து நாற்பத்தைந்து, ரிங் பீன்ஸ் கொடைக்கானல் நாற்பது முப்பத்தாறு, பட்டர் பீன்ஸ் சிறியது நூறு எண்பது, பட்டர் பீன்ஸ் பெரியது நூற்றி அறுபது நூற்றி நாற்பது, சோயா நூற்றி முப்பது நூற்றி பத்து, முட்டைக்கோஸ் இருபது பதினாறு, காலிஃப்ளவர் இருபத்தைந்து இருபது, நூல்கோல் முப்பத்தாறு முப்பது, சவ் சவ் முப்பது இருபத்தைந்து, டர்னிப் நூறு தொண்ணூறு, இஞ்சி புதியது அறுபது ஐம்பது, இஞ்சி பழையது நூறு தொண்ணூறு, பூண்டு இரநூறு நூற்றி எண்பது, பச்சை பட்டாணி பென்சில் நூற்றி முப்பது நூற்றி பத்து, கோவக்காய் ஒட்டு ரகம் ஐம்பத்தைந்து ஐம்பது, கோவக்காய் நாடு நாற்பது முப்பத்தாறு, மொச்சை அறுபது ஐம்பது, வெள்ளரி ஐம்பது நாற்பது, காளான் இரநூறு கிராம் நாற்பத்தெட்டு நாற்பத்தைந்துங்க. இதோட நம்ம உழவர் சந்தையில் பழங்கள், கீரைகள், இஞ்சி, புதினா, கருவேப்பிலை, மல்லி, பூண்டு, மிளகாய் வகைகள் எல்லாம் கிடைக்குதுங்க. நண்பர்களே, உழவர் சந்தையில் நம்ம விவசாயிங்க காய்கறிகளை நேரடியாக ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து விற்பனை செய்கிறாங்க. எங்கள் சேனலில் கடல் மீன்கள் விலை, பூக்கள் விலை தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.